இனிய மாலை பொழுது வணக்கம் தெய்வமே. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. ஆமா, மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு. உண்மைதான் உண்மைதான், ரொம்ப நாள் வரல. தெய்வமே நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நானே சொல்லிடுறேன், உங்களோட தஞ்சாவூர் பாட்டு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆனா என்னால முடியல, இப்போதைக்கு டைமும் இல்லை, ஏற்கனவே லைவுக்கு வரவே முடியலையா. தமிழ் தெய்வமே வருக வருக. நன்றி ஐயா, மிக்க நன்றி. ஆனா தஞ்சாவூர் பாட்டு எடுக்க முடியல, ஆனா கண்டிப்பா ஞாபகம் இருக்கு, பண்றேன், கண்டிப்பா பண்றேன். என்ன தஞ்சாவூர் மண்ணெடுத்து தெய்வமே வருக வருக. எப்படி இருக்கிறீங்க? கல்யாணம் முடிஞ்ச உங்க அக்கா பையன்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல பேசி, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம் சொல்லுங்க. நான் நலம், நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நானும் நலம், என் குடும்பத்தார்களும் நலம். திருச்செந்தூர் தெய்வமே வருக வருக. அடே அப்பா, கூட ரெண்டு தடவை திருச்செந்தூர் போனா உடனே அதை வச்சு சொல்லிடுவீங்களா? இப்போ மாலை போட்டிருந்தாங்கல்ல, அதனால திருச்செந்தூர் போய் மாலை போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னும் போகல, பத்து பதினஞ்சு நாள் ஆயிட்டு. அது தவிர மாசத்துக்கு ஒரு நாள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குமேன்னு போனோம். நல்லபடியாக திருமணம் முடிந்தது தெய்வமே. சரி சரி சரி. நான் வர முடியலன்னு வருத்தம் எனக்கு எப்போதுமே இருக்கும். ஆனால் கண்டித்த கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஏதாட்டு ஃபங்க்ஷன் வைக்கும் போது நான் கண்டிப்பாக வரேன். நீங்கள் ரொம்ப நாள் கழித்து நான் லைவ் வந்தாலும் என்கிட்ட வந்து பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. Thank you so much. அநேகமாக நீங்களும் நானும் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால ஆளே இல்லை. என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன சாப்பாடு? இன்னைக்கு எப்படி போச்சு அதை சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற பாட்டுக்கு நான் இவ்வளோ குண்டாக இருந்து பண்ணால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் கொஞ்சோண்டு மெலிஞ்சிட்டு பண்ணலான் இருக்கேன். என்ன சொல்கிறீங்க? ஹாய் அக்கா. ஹாய் பிரதீப், எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. சாப்பிட்டீங்களா?
ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. ஸோ welcome speech கொடுத்துடலாம். Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா மட்டும்.
தம்பி
அக்கா நான் சொல்லுற காமெடி சீன் ரீல் பண்ணுங்க. சொல்லுங்க கேட்கலாம்.
பச்சை
அடுத்து இன்னொருவர் இருக்கிறார், அவர் கல்யாணத்துக்கு நீங்க வாங்க. ஓ ஓகே ஓகே ஓகே, வந்துடலாம், கண்டிப்பா வந்துடலாம். அக்கா என்ன காமெடி சொல்லுங்க, ட்ரை பண்ணலாம். எனக்கு எல்லா காமெடியும் செட் ஆகாது. ஒன்று ரெண்டு பார்த்து பார்த்து தான் பண்ணுவேன். அதுவுமே யாராட்டும் கலாய்ப்பாங்களோன்னு கூட நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் நீங்கள் சொல்லுங்க. தெய்வமே நீங்கள் தான் அடிக்கடி லைவ் லீவ் போடுறீங்களே. ஆமாம் உண்மைதான், டைம் இல்லை. அக்கா நான் சொல்கிற comedy scene Velayutham Hansika comedy scene reel பண்ணுங்க. வேலாயுதம் ஹன்சிகா காமெடியா? அதில் நிறைய காமெடி வரும். நீங்கள் எது சொல்கிறீங்க? ஹாய் சிஸ்டர், லைக் போட்டேன். நன்றி நன்றி, மிக்க நன்றி ஸ்ரீதேவி. எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கும் லைக் போட்டதுக்கும். எந்த ஊர் நீங்கள்? நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோமா? முத்து முத்தா thank you thank you Vimal, thank you. எந்த ஊர் நீங்கள்? உண்மையில அப்படி இருக்குதா இல்லை நீங்கள் கலாய்க்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் யூடியூப்பை திறந்த உடனே அந்த பாட்டு வந்துச்சு, அதனால் அந்த பாட்டை எடுத்து போட்டேன். ஆனால் அப்படி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எனவே thank you so much. Anyway உங்களுடைய வீடியோ எல்லாம் சூப்பர் தெய்வமே. சும்மா பேருக்கு சொல்ல வேண்டியது இருந்தாலும் நானும் சரின்ட்டு சும்மா பேருக்கு thanks சொல்கிறேன். Hi hi Anthony Xavier, hi, வாங்க welcome. அக்கா ஹன்சிகா இன்ட்ரடக்ஷன் சீனில் ஹன்சிகா விஜய் மேலே உரசுவா, அப்போ விஜய் வந்து ஏண்டி இப்படி உரசுறேன்னு கேட்பாரு. அப்போ ஹன்சிகா இல்லாட்டினா உரசாம வேற யார் உரசுவான்னு சொல்லுவான். ஓகே ஓகே ஓகே. ஆனால் அதை இப்போல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க மாலை போட்டிருக்காங்க. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு வேணால் ட்ரை பண்ணுறேன். Thank you so much. இல்லை சிஸ்டர் நான் அலங்காநல்லூர். அப்படியா, அலங்காநல்லூர்லேருந்து பேசுகிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். நண்பன் ஹாய் ஹாய் நண்பன், வாங்க welcome. எப்படி இருக்கிறீங்க? அழகான பொண்ணுக்கு எல்லாம் லைக் போடக்கூடாது என்று எங்கள் அப்பத்தா சொல்லியிருக்காங்க. அட கடவுளே, சரி அழகான பொண்ணுக்கு தானே போடக்கூடாது, நான் தான் அழகாவே இல்லையே, அப்போ எனக்கு போடலாமே. எப்படி இருக்கிறீங்க நண்பன்? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? முருகன் முருகன், எந்த ஊர் நீங்கன்னு சொல்லவே இல்லையே.
தம்பி
எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? Thank you so much பா லைவுக்கு வந்ததுக்கு.
வரணுமா?
பொய் பேசாதீங்க, நீ தான் ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா, சரி ஓகே சொல்றீங்க, கேட்டுக்கலாம்.
சவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு நான் அனுப்பிச்சிடுறேன்.
சிரிக்கிற பொண்ணுக்கு லைக் போடக்கூடாது என்று எங்க தாத்தா சொல்லியிருக்காங்க. அப்படியா, சரி அப்ப சிரிக்காம இருக்கலாம். அது என்னால முடியாது. நான் எப்போதுமே சிரிச்சுட்டே தான் இருப்பேன். சிவா சிவா விஸ்பர் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஜென்ஸா லேடிஸான்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் என்னோட உடன்பிறப்பு போல் நினச்சி சொல்கிறேன். ஆமாம், யூஸ் பண்ணுவோம், எல்லாமே யூஸ் பண்ணுறோம். சேலத்திலிருந்து விவசாயி பேசுகிறேன். விவசாயி தெய்வமே வணக்கம், welcome. சரிங்க தெய்வமே, நீங்கள் பொறுமையாக சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க தெய்வமே. ஆனால் ஒன்று, உங்களால் முடியும் தெய்வமே. அப்படியா? என் மேலே என்னை விட நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ரொம்ப நன்றி தெய்வமே. நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்காண்டி பண்ணுவேன். ஆனால் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பண்ணுறேன். வந்தால் நல்ல கருத்துக்களை போய் பகிர வேண்டும். கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆனால் இப்படி பேசுனாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒன்று ரெண்டு பேர் இப்படி தான் பேசுவாங்க.
இதுதான்
அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவோம். இப்போல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது. விஸ்பர் இது ஸ்டே ஃப்ரீ எல்லாமே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் கூட இப்போ என்கிட்ட கேட்பான், அம்மா உனக்கு பீரியட் டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாலை போட்டிருக்கிறதுனால அந்த அளவுக்கு இதாயிருச்சு. முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. இதை பற்றி பேசுறதுக்கு வெக்கப்படுறதும் கிடையாது. ஸோ அவர் நம்ம கேட்டால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வந்தா எங்கள் வீட்டில் என் மகன் என் கணவர் இருவரும் மாலை போட்டிருக்காங்க. Super super super. எங்கள் வீட்லேயும் போட்டிருக்காங்க. மேடம் நீங்கள் எந்த ஊர் என்று எங்கள் அக்கா கேட்க சொன்னாங்க. நான் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி பாளையங்கோட்டை மண்மணக்கும் நெல்லை. அக்கா உங்க ஏன் உங்க உங்க அக்காட்ட கேட்க வேண்டியதானே, இல்லை உங்க அம்மாட்ட கேட்க வேண்டியதானே, என்கிட்ட தான் கேட்கணுமா? அவங்ககிட்ட கேளுங்க, கரெக்டான பதில் சொல்லுவாங்க. Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்க.
ம் சரியா வந்துட்டு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா மட்டும். அக்கா அதில் இன்னொரு ரொமான்டிக் சீன் வரும், ஆஃபிஷியல் ட்ரெய்லரில் இருக்கும். ஜீரோ பாயிண்ட் த்ரீ செவன் மூவியில் சென்சார் பண்ணியிருப்பாங்க, அது பண்ணுங்க. அப்படியா? அது என்னன்னு தெரியலையேப்பா. நல்ல சீன். எனக்கு அந்த படமே ஃபுல்லாக நான் பார்த்ததே கிடையாது.
அது இதுல இல்லப்பா, தொழி எடுத்து பார்க்காங்கள வேட்டில
திருச்செந்தூர் வீடியோ கல் மட்டும் போட்டு இருக்கிறீங்க, கோயில் எல்லாம் போடலை. கல் மட்டும் போட்டிருக்கேன் நான், கோயில் எல்லாம் போடலையா?
அந்த தொழி
இல்லையே, நிறைய வீடியோ போட்டிருக்கேனே, கோயில்லையும் சேர்த்து தான் போட்டிருப்பேன் நிறைய வீடியோ.
நம்ம கல்ல இல்ல கல்லை உடைச்சு இப்படி எடுப்பாங்க.
இவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. எந்த மாவட்டம்? தப்பான உரையை தான் சொல்லுவாங்க, அதற்கு தான் மாவட்டத்தை நான் கேட்கிறேன்.
அது மண்டையில அது ரொம்ப அதுதான் இது உள்ள இருக்கு.
எந்த மாவட்டம்? தப்பான உரையை தான் சொல்லுவாங்களா? புரியலையே நீங்க என்ன சொல்றீங்கன்ட்டு.
இந்த அந்த கல்லை தான் அதுல இருந்து உடைச்சு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் தான் நான் சொன்னேன், பாளையங்கோட்டைப்பா.
கொஞ்சம் போலாமா? மூணு பிரியாணி.
தப்பான உரைனா என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல.
ஆ கரெக்டா.
அக்கா எங்க ஊர் சிவகங்கை மாவட்டம், சின்ன மருது பெரிய மருது வரிசை. நான் படித்தது யாதவர் காலேஜ் மதுரை. அப்படியா? சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
லைவ்ல இருக்கிற எல்லாரும் டீ குடிச்சாச்சா? இன்னைக்கு எப்படி போச்சு டே?
ஏன் தம்பி? வரேன் வரேன்.
Thank you so much இவ்வளோ பேர் லைவுக்கு வந்ததுக்கு.
என்னாச்சுப்பா? ஆமா, நான் சட்டி வச்சு
இன்னைக்கு மருது சகோதரர்களை தூக்கிலிடப்பட்ட இடம் எது? நீங்களே சொல்லுங்க. நான் ஒன்று சொல்லி அப்புறம் அது ஒன்று ஆன்சர் இருந்து சொல்லுங்க. முருகன் கைத்தாரா? திருப்பத்தூர் ப்ரோ. காளையார் கோவில் ப்ரோ. ஓஹோ, ஓகே. தப்பான ஆன்சரா? அப்ப திருப்பத்தூரா?
சோஃபால உட்கார வேண்டியதுதானே?
ஓ, மகாமதன் ஹாய் ஹாய், வாங்க மகாமதன். பேரே நல்லா வித்தியாசமா இருக்கிற மகாமதன், எப்படி இருக்கிறீங்க? எந்த ஊர் நீங்க? நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோமா? நான் வந்தே பல மாசம் ஆச்சு. வீரமங்கை வேலுநாச்சியாரின் கணவர் காளையார் கோவில் சுட்டு வீழ்த்தப்பட்டனர்.
ரெண்டு.
அக்கா, அந்த கிளைமேக்ஸ் சாங்
இப்ப அம்மா பேசுறது
உங்களுக்கு முன்னாடி வரும் ஹன்சிகா அதுல.
ஒவ்வொருத்தவங்களும் அது
ஓகே ஓகே, ட்ரை பண்ணுவோம்.
காமிப்பீங்க லைன்ல இருக்காங்க.
ஆனால் இப்போ பண்ண முடியாது.
அப்ப அவங்க இப்போ கெஸ்ட் உள்ள வந்தாங்கன்னா, ஜாயின் பண்ணாங்கன்னா, நம்ம அவங்க கமெண்ட் பண்ணலாம், அம்மா ரிப்ளை அந்த மாதிரி.
ஹாய். ஐயோ அண்ணா, என்னால் முடியல. ஹாய் அக்கா. ஹாய் சரண், எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு.
ஒரு பெரிய யூடியூபர்ஸ்லாம் பேச முடியும்.
எந்த ஊர் நீங்கள்? டீ குடிச்சாச்சா? வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம் கைத்தார் ப்ரோ. ஆமாம்,
நம்ம இந்த இது பண்ற மாதிரி இது பண்ற மாதிரி வீடியோ பண்ண அந்த மாதிரி காசு.
உண்மைதான். சின்ன மருது பெரிய மருது தூக்கிலிட்டப்பட்ட இடம் திருப்பத்தூர் ப்ரோ. வணக்கம் டீச்சர், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. நல்லா இருக்கிறீங்களா பூவரசன்? சாப்பிட்டாச்சா? வேலுநாச்சியார் வீட்டு ஆண்டை சிவகங்கை மீட்ட ஆண்டு. மோகன் ஹாய் மோகன், எப்படி இருக்கிறீங்க? இல்லை இல்லை, நான் இந்த ஐடிக்கு புதுசு. அப்படியா? சூப்பர் மகா மதன். உங்கள் பேர் அதானா இல்லை ஐடி பேர் எப்படி வச்சுருக்கீங்களான்னு தெரில. சரண் ஆவடியா நீங்கள்? Super. Hi teacher. Hi Vetrimaran, எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. டீ குடிச்சாச்சா? சங்கர் ஹாய்ப்பா, ஹாய், வாங்க, welcome. Okay, போயிட்டு வாங்கோ போயிட்டு வாங்கோ, கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம் முருகன், போயிட்டு வாங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது என்னது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது புரியலையே. லீமா ரோஸ் ஹாய். வெச்சி கரெக்ட். இது என்ன ஜிகே நேரமா? விமல் குயிலி ஹாய். என்ன இது சொல்றீங்க? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுனா எனக்கு புரியவே இல்லையே.
மகா என்பது என் மனைவியின் பெயர், மதன் தான் நான் என்னுடைய பெயர். சூப்பர். மகா மதன், உங்க மனைவி பேரை சேர்த்து வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கவே. தங்களது நேரலையில் ஜிகே கொஸ்டின் பரிமாறக்கொள்ளக்கூடாதா? அப்படி என்றால் நான் வெளியே செய்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது ஜிகே நேரமாக தான் கேட்டேன், பரிமாறக்கூடாதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பொது அறிவை வளர்த்துக்கிட்டது நல்ல விஷயம் தானே. கூறுங்கள் லைவ் ஓனர் அவர்களே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பதினஞ்சு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேர் லைக் பண்ணிக்கிங்க. Thank you so much. மீதி இருக்கிற லைவ்ல இருக்கிற நல்ல அன்பு உள்ளவங்களும் லைக் பண்ணிட்டே பாருங்கள். நான் ஒரு அரை மணி நேரம் தான் லைவ் வருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் நின்றுட்டு பேசுறதுனால எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது, கால் வலி இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? ஜிகே இல்லை, சும்மா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு நம்ம வாழ்க்கையை பற்றி பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின் மாதிரி கேட்குறேன். என்னென்னா, நம்ம வாழ்க்கையிலேயே ரொம்ப கஷ்டமான சேலஞ்சுனா எந்த எந்த வருஷம்? அதாவது எந்த வருஷம்னா இப்போ இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? சேலஞ்சிங் சேலஞ்சிங் இயர்ஸ் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? அதை சொல்லுங்கள். ஆறு லைக் விழுந்திருக்கு. Thank you Murugan. வாருங்கள் வச்சு தாருங்கள். வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஐஸ்கிரீம், எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பேசினா. சிவகங்கை ஓகே. திரு வேலுநாச்சியார் வேலுநாச்சியார் பிறந்த இடம் ராமநாதபுரம். ஏழாவது கேள்வி இருந்தால் கேளுங்கள் டீச்சர், பதில் தெரிந்தால் சொல்கிறேன். அது என்ன ஏழாவது கேள்வி? Ask me G K.
இன்னும் இன்னும்
Sivaganga தப்பான ஆன்சர். தலைவா, வரலாறு எனக்கும் தெரியும் என்று சற்று நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு ரொம்ப முக்கியம் தலைவர். ராமநாதபுரம் இப்போ ஏழு, ராமநாதபுரம் மறந்து விடாதீர்கள் அக்கா.
அதுவே ஒரு மாதிரி இருக்காங்க.
Thirty six B or thirty four D அப்படின்னா? ஹாய் மேம், ஹாய், எப்படி இருக்கிறீங்க அன்பு சகோதரரே? அமருங்கள். ஒரு பெண்மணிக்காக நம்ம இருவரும் சண்டை போட்டுக்கொள்வது நல்லதில்லை ப்ரோ. How are you? நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
தம்பி அடுப்பில் எதுவும் வச்சிருக்கியா? புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் என்று உங்களுக்கு தெரியுமா? You are so cute ma'am. Thank you. உங்கள் பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? நான் கொதித்து கொண்டு எழுவேன். கீர்த்தி, ஹாய் கீர்த்தி. என்ன பண்ணுறீங்கம்மா? படிக்கிறீங்களா, வேலை பார்க்குறீங்களா? நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு யாருமே பதில் தரவே இல்லை. அதாவது வாழ்க்கையை பற்றி தான் கேட்டேன். நம்ம சேலஞ்சிங்கான இயர்ஸ்னால் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்ட்டு. Ten to twenty, twenty to thirty, thirty to forty, இதில் எது நீங்கள் சேலஞ்சிங் டென் இயர்ஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வல ஹாய் ஹாய் அரவிந்த். ஸ்டடி படிக்கிறீங்களா? சூப்பர். ஒரு ஃபோன் கால் வந்தது தான் வெளியே போய்விட்டேன். Super super super. என்ன பண்ணுறீங்க? நான் வந்து லேபர் ஆஃபீஸில் ஆன்லைன் ஒர்க் பண்ணுறேன், ப்ரைவேட்டாக தான். அரவிந்த், நீங்கள் எங்கே இருக்கீங்க? எந்த ஊர்? நான் படித்தது வேறு, வேலை பார்க்குறது வேறு. க்யூட்டாக இருக்கீங்க அப்படியா? Thank you so much. Natarajan, hi Natarajan, எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. தென்காசி, சூப்பர். சாரல் ஊர் தென்காசியா? எனக்கு தென்காசி, நான் திருநெல்வேலி. தென்காசி பக்கம்னு சொல்ல வந்தேன். நீங்கள் ஸ்கூல் டீச்சரா மேம்? இல்லைப்பா, நான் வந்து Sanskrit teacher training, free school teacher training படிச்சிருக்கேன். அதனால் வந்து ஒன்று ரெண்டு பேர் என்னை டீச்சர் டீச்சர்னு கூப்பிடுவாங்க, அதனால் அவங்களும் சொல்கிறாங்க. திண்டுக்கல் கோட்டை, சூப்பர் சூப்பர். அங்கே இறக்கி விட்டுட்டு போயிட்டு அண்ணே.
ஆமா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை, வாழ்க்கை ரொம்ப சவாலாக இருக்குது. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். எல்லா இயருமே சேலஞ்சாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப நாளாச்சு. நெல்லை தானே? நான் ஆறுமுகமங்கலத்தில் தான் உள்ளேன். அப்படி? ஆமாம், ரொம்ப நாளாச்சு பேசி. எப்படி இருக்கிறீங்க? Thank you so much. Your name? என்னோட நேம் நாகலக்ஷ்மி.
மூஞ்சி காட்டிட்டாங்க.
ஹாய் சுபா, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
உள்ள போறியா? அங் ஆ சரிம்மா.
நான் இங்கே தான்
Your name Nagalakshmi சொன்ன. திருநெல்வேலியில் உங்களுக்கு எந்த இடம்? திருநெல்வேலியில் எனக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் பாளையங்கோட்டை. வெச்சி முருகன் உள்ளே வாருங்கள்.
Ma'am Tiruppur. Okay okay super. Okay.
பால் இருக்காமா? ட்ரெஸ் எடுத்தரமா? இங்கே நினைக்க போறியா? அங்கே
Shanmugam
நினைக்கதான் போகிறேன் இந்த ட்ரெஸ் எடுத்தாங்க.
ஜோதிடர், காவேரிப்பட்டி. Okay okay okay. சொல்லுங்க, என்ன சொல்லணும்? நீங்க கேள்வி கேட்கவே இல்லையே மேம். நீங்க? ஆ நான் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி பாளையங்கோட்டை. நீங்க திருப்பூரா? Super super. நன்றி ப்ரோ, உள்ளே வாருங்கள் என்று என்னை அழைக்கிறீர்கள். நன்றி சகோதரரே. உண்மையில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? மிக்க நன்றி. அமாவாசை வரும்போது வெளியே போகாதீங்க, பூசணிக்காயின்னு நினைச்சு ஓட ஓட போறாங்க. ஓ
வாழும் சிவஹரி பாலா.
ஆம், நான் அப்படித்தானே இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கு நான் பிறந்ததுலேருந்து இப்படிதான் இருக்கிறேன். அதனால நீங்க சொல்றதுனால எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. என் கண் கலங்குகிறது, என் உதிரம் சிரிக்கிறது. பாஞ்சாலங்குறிச்சியில் நடந்த மேம் நான் படிக்கிறேன். படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்கப்பா?
இங்கே நினச்சிட்டு போறியா? மாற்றியா?
செவன்த்தா? Super super. School போயிட்டு வந்தாச்சா?
இல்லை.
ம். என்ன பேரு? என் பையனும் செவன்த் தான் படிக்கிறான். ஹாய் ஹாய் மதன், எப்படி இருக்கிறீங்க? கீர்த்தி, ஆமாம் சொன்னீங்கல்ல, அதுக்குள்ளே மறந்துட்டேன் பாருங்க. கீர்த்தி, கிளாஸ் எப்படி போச்சு இன்னைக்கு? Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா மட்டும். ஹாய், நான் புதுசு. இனிய மாலை வணக்கம். நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன? எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை. என் பேர் நாகலட்சுமி. நான் வந்து லேபர் ஆஃபீஸில் ஆன்லைன் ஒர்க் பண்ணுறேன் ப்ரைவேட்டாக. வேறு I am good. நீங்கள்? நான் நல்லா இருக்கேன். Super ma'am. அக்கா நான் சொல்கிற காமெடி சீன் ரீல் எப்போ பண்ணுவீங்க? பண்ணுறேன் ஜனவரியில், பொங்கலுக்கு மேலே. நாகலட்சுமி என் மேடம் அவர்களே வாருங்கள் தாயே, தமிழ்நாட்டு தாய் குழுமே. Ma'am good evening. Good evening ma'am, good evening. Thank you so much. லைவ்ல இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் சித்தார் என்ற சிறிய ஊர். Super super. நான் வந்து சின்ன பிள்ளைங்கள ஈரோடு மாவட்டத்தில் அரப்பாளையம் அங்கே வந்து இருந்தேன். எங்கள் சித்தி அங்கே வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு. அக்கா எடை குறையாதீங்க, இது மெயின்டைன் பண்ணுங்க. அப்படியா? நீங்கள் அழகாக இருப்பது எல்லோருக்கும் தெரியும், அதை நீங்கள் சித்தரிக்க வேண்டாம் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் எப்போ சித்தரித்தேன்? அதை பற்றி நான் பேசக்கூட இல்லையே. மேம் பேரு நாகலட்சுமி. ஒரு ஃபோன் கால் வந்து விட்டது, அதான் வெளியே போயிட்டேன். Okay okay okay. Murugan தாங்கள் எந்த மாவட்டம்? மை கீர்த்தி. சேலத்திலிருந்து விவசாயி விமல் பேசுகிறேன். இதற்கு மேலேயும் உங்கள் பிரச்சனை தீரவில்லையா ப்ரோ? நீங்கள் ஈரோடு மாவட்டம் வந்திருக்கீங்களா? ஓ வந்திருக்கேனே. சேலத்திலிருந்து விம்மல் விவசாயியா?
குடிக்கல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் பெட்ல போடுவேன்.
கூறுங்கள் முருகன்.
இதுக்காக அடைச்சு போறேன்.
எங்களது மாவட்டத்தில் உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை இருக்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே வரணும்னு எனக்கும் ரொம்ப நாள் ஆசை, பார்க்கலான் இருக்கேன். அங்கேயும் எனக்கு மலேசியா முருகனும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஒரு நாள் நிறைவேற்றணும் என்னுடைய விருப்பத்தை.
எங்களது கிராமம் அதுலேருந்து பத்து கிலோமீட்டர். அப்படியா? எங்கே? அரப்பாளையத்துலேருந்து சொல்கிறீங்களா? இல்லை ஈரோட்லேருந்து சொல்கிறீங்களா? திருப்பூர் வாங்க. பை கீர்த்தி. நன்றிம்மா, நன்றி. வந்தால் வருகிறேன் கண்டிப்பாக. Hi hi Aravind. Murugan கோவிலில் இருந்து. ஓ ஓகே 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 ஓகே. நான் ஈரோடும் உங்களையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தானே, பரவாயில்ல. ஹாய் அக்கா, how are you? அண்ணா குட்டீஸ்லாம் ஃபைனா? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. நாச்சியார் எடிட்ஸ், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? Thank you so மச்மா லைவுக்கு வந்ததுக்கு. காஃபி குடிச்சாச்சா? எஸ்எஸ்பி செல்வம் ஹாய். நீங்களும் அழகாக இருக்கீங்க. அப்படியா? நன்றி, மிக்க நன்றி. Hi hello and welcome to Magil Naga channel. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிட்டே பாருங்க. ஆமாம், இங்கே தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. Thank you so much. மனித உடலில் குளிர்ச்சியான பகுதி எது? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க நாச்சியார்? வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? விமல் அண்ணா நம்ம இருவரையும் ஒரு மனுஷனாவே மதிக்கவில்லை நாகலட்சுமி என்ற மேடம். உங்களுக்கு தெரியுமா வரலாறு? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போல்லாம் மதிக்காமையாப்பா. நம்மளுக்கு வந்து வர்ற எல்லாருமே ஒன்று போல தான். ஒருத்தங்களை மதிக்கணும், ஒருத்தங்களை மதிக்க அப்போல்லாம் நான் கிடையவே கிடையாது. எல்லாரும் ஃபைன் அக்கா. தேங்க்யூம்மா. யார் அந்த நாகலட்சுமி? நானே தான். என்ன தான் சொல்கிறாங்க. You are very beautiful madam. Good evening Radha Virudhunagar. அப்படியா ராதா, வாங்க, welcome. கூறுங்கள், என்ன கூறணும்? என்ன ப்ரோ லைவ் ஓனர் என்னை வச்சு நல்லா கலாய்க்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய். ஓ அப்படியா? முருகன் இவங்க பெயர் தான் நாகலட்சுமியா? மதியாதர் தலைவாசல் மிதியாரு. Hi, how are you Saravanakumar? நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. வேலு ஹாய் ஹாய். சரவணகுமார், என்ன சொல்கிறது, லேட்டான விஷஸ், ஹாப்பி பர்த்டே. அன்றைக்கே சொல்லியிருந்தேன், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நேரில் சொல்கிறேன், ஹாப்பி பர்த்டே. உங்கள் அடுத்த லைவ் எப்போ? எப்போன்னு எனக்கே தெரில. என்ன பண்ணுறீங்க? லேபர் ஆஃபீஸில் ஆன்லைன் ஒர்க் பண்ணுறேன்ப்பா, ப்ரைவேட்டாக.
நான் விவசாய தோட்டம் செய்து கொண்டு வருகிறேன். சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க Kumar? Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு. Thanks for your wishes. அன்னைக்கே விஷ் பண்ணியிருந்தேன், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. எத்தனாவது பிறந்த நாள் அதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்கிறாங்க? உங்கள் பொண்ணு நல்லா இருக்காங்களா? வாழ்க்கை யார் கையிலும் இல்லை. கரெக்டு தான். எந்த ஊர்? திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி பாளையங்கோட்டை. நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரவில்லை. என்ன கேள்வி கேட்டீங்கோ? Comments ma'am. எப்போ live? Aravind please comment. Dynamo live வரேன். புரியலையே. கட்டபொம்மன், கட்டபொம்மனா பேரு? தமிழ்நாட்டின். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நவீன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே சிஸ்டர், லைக் போட்டேன். Bye bye. Thank you so much Kumar. லைவ்ல இருக்கிற நல்ல உள்ளங்க லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃப்ரீ டைம்ஸில் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா மட்டும். தேர்ட்டி சிக்ஸ் முடிஞ்சது, தேர்ட்டி ஃபைவ் பறந்தது. ஓ,
வாழும் சிவஹரிபாலா.
உங்களுக்கு மட்டும் பேக்கில் போகுமா வயசு? நானும் உங்கள் ஊர் பக்கம் அவர் தானே? என்னது ஊர்? அக்கா லைக் அஞ்சு லைக் போட்டிருக்கேன். Super, thank you. சரிப்பா, அரை மணி நேரம் ஆக போகுது, வந்து லைவ் முடிஞ்சாச்சு. அதுக்கு மேலே நிற்க முடியாது. ஸோ அடுத்த லைவ் வரேன். எப்போ வரேன்னு எனக்கே தெரில. இவ்வளோ நேரம் லைவ்ல வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு லைவில் சந்திப்போம். நான் ஒரு வெல்டர். கதவு, ஜன்னல், கேட் ஷட்டர், ட்ரெஸ்ஸிங் வேலை, செட் அமைத்தல் என வெல்டிங் வேலை அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். Super super super. ஒரு சல்வீரணம் அமீபா மேடம், எனக்கும் எங்கள் அண்ணா விமல் அண்ணாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் மெசேஜை நீங்கள் உடனடியாக படிக்க வேண்டும். <laughs> படித்தாச்சு. ஹாய். கால் வலிக்குதா? ஆமாம், கால் ரொம்ப வலிக்குது. எனிவே ரொம்ப நன்றி. பாய், மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.